பக்கத்தில் உள்ளவங்க நினச்சி என்ன பண்ண போகிறாங்க, அதை பற்றிலாம் நம்ம யோசிக்கக்கூடாது.
ஐயா, தியானத்தை பற்றி ஒன்று சின்ன விளக்கம்.
ஆ இல்லை சொல்லிடுறேன். என்ன
நம்மளுக்கு அந்த தியானத்துல கிடைக்கிற ஒரு நிதானம் வந்து கோவிலுக்கு போனா ஒரு நிதானம் கிடைக்கிற மாதிரி வெளியே கிடைக்க மாட்டேயா? இந்த தியானத்துல நம்ம இருக்கும்போது ஒரு சரணாகதின்னு சொல்லிட்டு நம்ம நான் இல்லை, மனம் உடம்பு இல்லைன்னு உட்காடுறோம். அது மாதிரி ச- உண்மையா சரணாகதி அடையும் போது நம்மளுக்கு எண்ணங்கள் வந்து ரொம்ப கம்மியா தான் வருது. சரணாகதி அடையாம உட்காந்தோம்னா நிறைய எண்ணம் ஆபீஸ்ல இது பண்ணணும் அது இது நிறைய வருது. சரணாகதி பண்ணிட்டு ஒண்ணுமே இல்லை உட்காரும் போது எண்ணம் வருது, ரொம்ப கம்மியா வருது. அது நம்ம நம்ம ஏன் நம்மளே இல்லை இதெல்லாம் என்ன நம்ம வந்து ஒரு சுச்சுவேஷன் அடங்கி ஒரு பத்து நிமிஷம் எண்ணமே இல்லாம நம்மளால இருக்க முடியுது. அதனால நம்ம கண்ணை விழிச்சிட்டா நம்மளோட எண்ண பதிவு இருக்குல்ல, நல்லது அது விருப்பு வெறுப்பு இருக்குல்ல, அது சடனா வேலை செய்யுது, அதை நம்மளால இது பண்ண முடியுது. இது ஒரு கோயிலுக்கு போனா அது அவ்வளவு தூரம் வரமாட்டேங்குது, சாந்தமா இருக்கு. நம்ம தியானத்துல உட்கார்ந்தா இருக்கு. விழிப்புல இருக்கும்போது ஒரு செகண்ட்ல வந்து நம்மளோட விருப்பு வெறுப்பு வெளிப்பட்டுருது. அது நிதானம் இல்லை, அது என்ன பண்ணணும்னு தெரியல.
அதுதான், அதுக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் அதுக்கு தான் போராடுறோம். நானும் அதுலேருந்து போராடி தான் வந்திருக்கேன், இவங்களும் அதுக்கு போராடுறது தான் வந்திருக்கேன். அதுதான் போர். அது இயல்பாக வந்து அதை மனதை ச மனதை நிறுத்துறது ரொம்ப கடினம். அது இந்த கதவை கொஞ்சம் திறந்து வைடா.
நீங்க அந்த நா-
ஆ சொல்லுங்கள்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
இல்லை, இயல்பாக அது வந்து தியானத்தில் தான் நம்ம வந்து அதை அடுத்த அடுத்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது.
ஒரு சில சமயங்கள்ல நம்ம தினமும் தியானத்துல உட்காடுறோம், ஒரு சில சமயம் என்ன ஓட்டம் அதிகமா இருந்தா
இப்போ ஒரு விஷயம் நிறைய பேர் என்ன நான் வச்சுக்கிறாங்கன்னா, இப்போ நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கிறேன், நான் எல்லா நேரமும் நான் தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது இல்லையே. நான் என் என்னோட வந்து ஆள் உள்ளே போயிருந்து நான் அப்படியே அமைதியாக ஒரு மரத்தையோ ஒரு இயற்கையோ ஒரு இடத்தையோ பார்த்தேன்னா நான் அதுவாக அ அதுக்குள்ளே அப்படியே ஒன்றி போய் ஒரே சிந்தனைக்குள்ளே போயிடுறேன். இப்போ ஒருநிலைப்படுறதுன்னு இருக்குல்ல. இப்போ அந்த ஒரு சாயந்தரம் ஒரு ஒருத்தவங்க கேள்வி கேட்டாங்க, இந்த பக்தியிலேருந்து நிறைய பேர் ஞானத்துக்கு ஜெயிச்சிருக்காங்க, அது எப்படி அப்படின்னா, அவங்க கிருஷ்ணன்னா கிருஷ்ணனை மட்டுமே நினச்சாங்க, பக்கத்தில் இருக்கிற வேற எந்த பேர்களுக்குள்ளேயும் அவங்க இடம் கொடுக்கல. அப்போ அதுக்குள்ளே என்ன நடந்திருக்குன்னா ஒருநிலைப்பட்டுருது. அப்போ நீங்கள் தியானம் பண்ணிக்கிட்டே மட்டும் இருந்தால் சக்ஸஸ் பண்ண முடியாது. ஒரு மரத்துலேயோ ஒரு ட்ராவல்லையோ வீட்டுக்கு வெளியிலையோ அந்த வீடையோ அந்த சுற்றி இருக்கிற சூழலுக்குள்ளே நீங்கள் உங்களை ஒன்றிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கணும். ஒரு நடக்கிறோம், அந்த நடக்கும்போது அந்த ஒரு வாக்கிங்காக போகிறோம், காலையில் வந்து அதிகாலையில் போகிறோம். அப்படி இருக்கும்போது அந்த சூழலும் நமக்கும் எப்படி மிங்கிள் ஆகுறங்கிறத கண்டுபிடிக்கணும். ஒரு இயற்கையோடு எப்படி மிங்கிளாக முடியும், ஒரு தனிமையில் நம்ம எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? ஒன்றுமே இல்லை, யாருமே கிடையாது, எதுவும் பேசலை, தியானம் பண்ணலை. அங்கே இயல்பாக அங்கே இருக்கிற பறவைகள், அங்கே இருக்கிற மலை மலையோட சவுண்டு, அந்த காற்று, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்மளால் இருந்துட முடியுமா? அதோட என்ன நம்ம ஃபீல் பண்ணிட முடியும் அப்படின்னு ஒருத்தன் இதெல்லாம் கனெக்ட் பண்ணுறது ஒரு செயல் வடிவம் இருக்குல்ல. அப்போ அவன் நிறைய சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. கடல், நதி, அருவி, இப்போ இதெல்லாம் அவனுக்குள்ள, அதெல்லாம் இது தேடியெல்லாம் போக வேண்டாம். வீட்டில் பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன மரத்தோட அசைவுகள் கூட நம்மளோட பெரிய மாற்றம் அடைய வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஒரு பெரிய இறைச்சலை கூட ஒரு தியானமாக மாற்றக்கூடிய வல்லமை நம்மக்கிட்ட இருக்கு. நான் அதிகமான இரைச்சல் பகுதியில் தான் தியானம் பண்ணி வளர்ந்தேன். அதிகமான இரைச்சல் இருக்கும்ல,
அது ஒரு நிலைக்கு வந்தவொடனே தானே அது
இல்லை நிறைய என்னுடைய நிறைய பேர் இப்போ இல்லை, நிறைய பேரை நான் இரைச்சல் உள்ள இடத்துல கொண்டு போய் தியானம் பண்ண உட்கார வச்சு அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அவங்களையும் ஆழ்நிலைக்கு கூட்டிகிட்டு போயிருக்கேன்.
பழனியில் அப்படிதான் ஃபுல்லு இரைச்சல்.
அந்த ஒரு உள்ள என்ன நடந்துச்சு,
ஆனால் பழனியில் நீங்கள் தீட்சை கொடுத்தீங்களே, ஒரு ஃபுல்லு சவுண்டு தான். ஆனால் ஒரு பத்து இருபது நிமிஷத்தில் ஃபுல்லு சைலண்ட் ஆச்சு, சவுண்டே
அந்த அந்த நிலை, அந்த இதுதான், இது மாதிரி நம்ம அனுபவத்தை பெற வைக்கணும். இப்போ வெறும் ஒரு தியானங்கிறது என்னன்னா, நான் அடிப்படையாக சொல்லிடுறேன், இது எல்லாமே ஒரு ஒரு விதமான ஒரு லாக் பண்ணுற முத்திரை தான். இதெல்லாம் ஒரு ஆசனம் தான். ஆனால் மெயின் தியானத்தோட வடிவம் எங்கே இருக்குன்னா ஒருநிலைப்படுத்துறதுல தான் இருக்கு. இந்த ஆசனத்தினால ஒருத்தர் சக்ஸஸ் பண்ணிட முடியாதுங்க, இன்னும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். புரியுதா? இந்த ஆசனத்தோட வெளிப்பாடு என்னன்னா உங்களை ஒருநிலை கொண்டு வர்றதுக்காக தான் இந்த ஆசனத்தை உருவாக்குனாங்க. அப்போ ஒரு யோகியாக இருக்கிறவன் ஆசனத்தை பண்ண மாட்டான். என்ன தெரியுமா, நீங்கள் வள்ளலாரை கவனிங்க, இப்படி கையில் வச்சிருப்பாரு, விவேகானந்தரை கவனிங்க இப்படி வச்சிருப்பாரு. நிறைய யோகிகளை கவனிச்சிங்கன்னா அவங்க எங்கே வைக்கிறாங்களோ அது ஒரு ஆசனமாகவே மாறிடும். ஏன்னா அவங்க அந்த வடிவமாகவே டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டாங்க. புரியுதுங்களா? இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது இங்கே ஒன்று பேசுது இல்லை, ஆனால் உள்ள ஒரு நிலையில் இல்லைன்னா இந்த வார்த்தை டெலிவரி பண்ண முடியாது. அது உள்ள ஒன்று குழப்பத்தில் இருந்து இது ஒரு மீட்டிங்கு, இது ஒரு ஒரு மணி நேரம் நம்ம கவனம் செலுத்தி இதில் பேசிடணும்னா இருந்தால் சக்ஸஸ் பண்ண முடியாது. அங்கே உள்ள ஒரு நிலையில் இருந்தால் தான் இது வெளியில் உங்களை நோக்கி அது வரும். உங்களுக்கான செயலாக அது உங்களை ஃபோக்கஸ் எடுத்து பண்ணும் அது. அப்போ நம்ம ஆஃபீஸு, வீடு, காரு, ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, இது எல்லாத்தோடையும் ஒரு கவனித்தலும் புரிதலும் மேற்கொண்டாதான் அது தவம் சக்ஸஸ் ஆகும். வெறும் தவம், வெறும் மந்திரம், வெறும் சாமி, வெறும் கோவில், வெறும் பாட்டில் ஜெயிக்க முடியாது. மனைவியோட சத்தம் கூட தியானம் தான். அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா அது தியானம் தான். ஏன்னா சமயத்தில் சில பேருக்கு மனைவியை சவாலாக கூட வ வருவாங்க, சில பேர் நமக்கு சிசியராக கூட வருவாங்க. நீங்கள் ஜெயிங்க. இப்போ நம்மக்கிட்ட திருச்சியில் ஒரு டாக்டர் வந்தாங்க, அவங்க ஒய்ஃப் வந்து என்கிட்ட வைக்கிற கோரிக்கை என்னதுமா, அவங்க எப்படியாவது நல்ல நிலைக்கு வரணும் சாமி, அதை நீங்கள் பாருங்கள். நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட எப்படியே வந்து சாமியார் ஆயிர போறார், கொஞ்சம் பார்த்து இருந்துக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய செயலாக்கம் அது. இப்போ அவருக்கு என்ன சவால் காத்திருக்குன்னா, நீ ஞானத்தில் நான் கடவுள்லாம் ரோல் கிடையாது, உன் பொண்டாட்டிக்கிட்ட சாவியை கொடுத்துருக்கோம், அவள் என்னைக்கு ஆசீர்வாதம் பண்ணி அந்த சாவியை கொடுக்குறாளோ அன்னைக்கு நீ ஞானத்துக்கான பாதைக்குள்ளே வரலாம். இப்போ எங்களுக்கே அந்த சவால் காத்திருக்கும். தாயோ மனைவியோ குழந்தையோ எங்களை வந்து ஒரு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டாங்கன்னா நாங்கள் அந்த அனுபவத்தை பெறறதுக்கு போராடணும்.
இப்போ அதை சரி செய்யறதுக்குன்னு ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கு, சும்மா கிடையாது. நமக்கு ஞானம் வந்துருச்சுன்னா அப்படியே ரோட்டில் விட்டுட்டு ஓடிட முடியாதுல்ல, புரியுதா? அப்படி பண்ண முடியாது. அது அதுக்கெல்லாம் ஒரு ஒரு வேலை பார்க்கணும். இப்போ விவேகானந்தருக்கெல்லாம் அந்த பெரிய சவால். அவங்க அம்மாவுக்கு செய்ய முடியலை, ஒரு மகனா மூத்த மகனா கடமையை செய்ய முடியல. அப்போ அதை அந்த அவங்க அம்மாக்கிட்டே இருந்து இவர் என்ன பண்ணணும்? துண்டிக்கணும். அப்போ ஒரு தாய் போயிட்டா அதுக்கு நம்ம ஒரு காரியம் செய்கிறோம்ல, அந்த மாதிரி உன் மகனே இல்லைன்னு ஒரு சன்னியாசி என்ன பண்ணா துண்டிக்கணும். எப்படி துண்டிப்பான்? யாகம் பண்ணி துண்டிப்பானா? மந்திரம் பண்ணி துண்டிப்பான். சுவாசத்தில் சந்திரக்கலையும் சூரியக்கலையும் பயன்படுத்தி அந்த செயல் வடிவத்தில் அந்த உயிருக்கும் எனக்கும் இல்லைங்கிறத ஒருத்தன் கலையை அழகாக நுட்பமாக தெரிஞ்சவன் பயன்படுத்தி அதுலேருந்து விடுபட்டு வந்தாதான் இவன் ஞானம் அடைய முடியும். இல்லைன்னு வச்சுங்க, அந்த அம்மாவோட அந்த தாக்கம் இருக்குல்ல, இவர் அடைய விடாது. இதை தான் நாங்கள் வந்து எச்சினின்னு சொல்லுவோம்.
அப்புறம் அதுக்கு முயற்சி வந்து தியானம் பண்றவர் தான் பண்ணணும், எதிரில் இருக்கவங்க.
பொதுவாக தியானங்கிறது வெறும் ஆசனத்தில் உட்காந்துட்டு பண்ணுறதுல இல்லை, எல்லாத்தையும் உள்ளடக்கியதை தான் தியானம். இப்போ உட்கார்ற செயல் என்னன்னா நம்மளையே மறந்து உள்ளே போகிறது. நடந்துக்கிட்டே ஒரு வேலையை செஞ்சிட முடியாது. அது ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு பரிணாம வளர்ச்சி அடையணும். வெளியில் எந்திரிச்சு வந்து பரிணாம வளர்ச்சிக்குள்ளே ஒன்று அடையிறதுக்கு ஒன்று இருக்கணும். வெளியில் நம்ம மனிதனாக வந்துடுறோம், உள்ளே போகும்போது தியானமாக பத்து நிமிஷம் வந்தாலும் தன்னையே மறக்கிறோம். அப்போ அந்த வெளியில் வர்ற செயலில் நம்ம எப்படி நடந்துக்கணும், அதை நாம் பலவீனமாக இல்லாமல் ஆகிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதெல்லாம் பார்க்கணும். இப்போ நம்மளை தான் பலவீனமாக ஆக்குறாங்க வெளியில் வந்தால், அது என்ன ரூட்டு? அப்போ நம்ம எப்படி அவங்களோட மிங்கிள் ஆகிறது, எப்படி அதோட கனெக்ட் ஆகுறது?
இந்த ராகு கேது பத்தி சொல்லியிருந்தீங்க.
ஆ
அது கர்ம வினை வந்து ரொம்ப இதுவா தியானத்துல எல்லாம் இது பண்ண முடியும் அதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. அது எப்போ வருதுன்னா இது மாதிரி அது
இல்லை, இதெல்லாம் பெரிய பெரிய கொஸ்டின். அது என்னன்னா அது நான் சொல்லிடுவேன், அது உங்களுக்கு கனெக்ட் ஆகாது. புரியுதுங்களா? போன ஜென்மத்தில் நீங்கள் ஒரு வேலை செஞ்சுருப்பீங்கன்னு சொன்னால் அது அது ஒரு ஒரு பேச்சுக்கு தான் அது சரியாக இருக்கும். அந்த இடத்துக்கு நீங்கள் வரும்போது தான் அதோடைய ஒரு செயல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ பெரிய செயலெல்லாம் அதிகமாக பேசாமல் கம்மியாக பேசினோம்னா நல்ல நல்லாயிருக்கும். ரொம்ப டீட்டெயிலாக உள்ளே போனோம்னு வச்சுங்களேன், அது என்னன்னா உங்களுக்கு தேவையில்லாமல் இன்னொரு இடத்துக்கு குழப்பி எடுத்துகிட்டு போகும். சரி, நான் அந்த பிறப்பில் தப்பு செஞ்சுட்டேன், குற்றம் செஞ்சுட்டேன், இந்த பிறப்பில் நான் நல்லவன் தானே, என்ன சொல்யூஷன்னு கேட்பீங்க. இப்போ அந்த பிறப்பில் நான் தான் செஞ்சேன்னு ஏதாவது இருக்கா, ஆதாரம் இருக்கான்னு கூட கேட்பீங்க. அப்படி வந்துடும். புரியுதா? அவ்வளோதான் இதுக்குள்ளே இருக்கிற விஷயம். இப்போ இந்த ராமநாதபுரம் அரண்மனைக்கு போகிறோம். அப்போ அந்த மன்னர் குடும்பத்தில் இருக்கிறவங்களால கூட அந்த அரண்மனையில் என்ன இருக்குங்கிறத அந்த அதை வந்து உணர அதை புரிய வைக்க முடியலைல்ல. அந்த ராமநாதபுரம் அரண்மனையில் போகிறோம், அரண்மனையில் போய் ஒரு வேலை நம்ம போய் நிற்கிறோம். அந்த அரண்மனைக்கு போகிறதுக்கு எனக்கு ஏறத்தாழ பதினோரு மாதத்துக்கு முன்னாடியே இன்ஸ்ட்ரக்ஷனு. ஆனால் எனக்கு வந்து நான் வந்து ராமேஸ்வரம் போய்கிட்டே இருக்கிறேன், ஆனால் அந்த அரண்மனைக்கு போக முடியலை. அப்போ அது வெயிட்டிங்லேயே இருக்குது. அப்போ தீவிரமாக ஒரு நாள் அந்த அரண்மனைக்கு நான் போக வேண்டிய சூழல் இருக்குது, நான் போகிறேன். அப்போ அந்த அரண்மனையில் பார்த்தா யா எதிர்பார்க்காத ஒரு பெரிய செயல் அந்த அரண்மனைக்குள்ளே இருக்குது. அது நமக்கு தொடர்பு உரிய செயல்தான். ஆனால் தொடர்பு மட்டும் இல்லாமல் அந்த அரண்மனையிலே ஒரு பெரிய அதிசயமான ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. அப்போ அதை பராமரிக்கிறவங்களோ அதோட வாரிசு அடிப்படையில் இருக்கிறவங்களால கூட உணர முடியாது. இதை நான் ஒரு கலந்துரையாடலாக பேசினா அவங்களுக்கு கனெக்ட் ஆக முடியாது. இது என்னன்னா ஒரு அமானுஷமான ஒரு கதை மாதிரி ஆகிப்போயிடும். அதனால தான் குரு வந்து தியானத்துக்குள்ளே எப்பயுமே பெரிய பெரிய அந்த காலகட்டத்திலேயே அவங்கள இயல்பாக மனதை எப்படி நிறுத்துறதுக்கு, மனதை எப்படி கொண்டு வர்றதுக்குங்கிறதுக்கான அந்த வாய்ப்புகளை தான் அவங்க பார்த்து கொண்டு வந்திருப்பாங்க.